ஏற்கனவே மாநாட்டில் seeman அவர்களை சீண்டி பேசுனதுக்கு தான் இத்தனை நாள் நாம் தமிழர் கட்சியினர் போட்டு விஜய் அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போதாது, எனக்கு வாங்கின அடி பத்தாது, எனக்கு இன்னும் 10 அடி சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குற அளவில் தான் விஜய் அவர்களினுடைய நேற்றைய பேசியிருந்துக்குது வெண்ணிலா. திருமாவோட அறிக்கையை விஜய் அவர்கள் படிச்சாரான்னு தெரியல, திருமா அவர்கள் அந்த கூட்டத்துக்கு ஏன் கலந்துக்கலன்னு சொல்லி கொடுத்த விளக்கத்தை அவர் பார்த்தாரான்னு தெரியல. மறுபடியும் அந்த கூட்டத்தில் போய் திருமா அவர்கள் திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் வரலன்னு சொல்லி பேசுறாரு. அப்போ திருமா அவர்கள் எந்த அளவுக்கு கோவப்படுதுன்னு பாருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு அறிக்கையை விட்டு திமுகவுக்கு பயந்து நான் வராம இல்லைன்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் அடுத்த நாள் அந்த கூட்டத்தில் போயிட்டு இல்ல இல்ல திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் திருமா வரலன்னு சொன்னா அப்போ அறிக்கையை விட்டு திருமாவுக்கு என்ன மரியாதைன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? இதற்கு திருமாவளவன் வந்து இந்த பையனுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இவன் சொல்றதை நம்பாதீங்கன்ற மாதிரி விஜய் அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க தப்பு. arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
arasial garudan குழுவினருக்கு வணக்கம். இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற நியூஸ் என்ன கூகுள்?
இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க பேச பொருளா இருக்கிறது நேற்றைய தினம் அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசினது தான். அதாவது கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு போர்க்களமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அளவில் தான் அவருடைய பேச்சு வந்து அமைஞ்சிருக்கு.
அப்படி என்ன பேசிட்டாரு?
அதாவது ஏற்கனவே மாநாட்டில் seeman அவர்களை சீண்டி பேசுனதுக்கு தான் இத்தனை நாள் நாம் தமிழர் கட்சியினர் போட்டு விஜய் அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போதாது, எனக்கு வாங்கின அடி பத்தாது, எனக்கு இன்னும் 10 அடி சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குற அளவில் தான் விஜய் அவர்களினுடைய நேற்றைய பேசியிருந்துக்குது வெண்ணிலா.
அந்த அளவுக்கு என்ன பேசிட்டாரு?
அதாவது நான் வந்து ட்விட்டர்ல ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அறிக்கை விட்டுட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதி கிடையாது அப்படின்னு சொல்லி மறைமுகமா seeman அவர்களை சாடியிருக்காரு. seeman அவர்கள் தான் ஒரு ஒரு சமூக பிரச்சனைக்கும் ஆளும் தரப்பிற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவில் அறிக்கைகள் வெளியிடுறதா இருக்கட்டும், இல்லை அது மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கட்டும், அதை தொடர்ச்சியாக வந்து பண்ணக்கூடியவங்க. seeman அவர்கள் இப்படிலாம் பண்ணும்போது விஜய் அவர்களை நோக்கி ஒரு ஒரு சமயமும் எதிர்கேள்வி ஒன்று வைக்கப்படும். இதில் வந்து இந்த அறிக்கை வெளியிடுறது அப்படிங்கிறத நான் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அறிக்கை வெளியிடுறது என்னமோ ஒரு பெயரளவுக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் பிரிண்ட் மீடியாவிலோ இல்லை டிவியில் நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்களோ இதெல்லாம் விட சமூக வலைதளங்களில் மக்களுக்கான செய்தியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகள் தான் இந்த மாதிரியான அறிக்கைகள்லாம் போய் செய்யும். நேரடியாக seeman அவருடைய அறிக்கையை மக்கள் பார்ப்பாங்க. அது இன்னொரு ஊடகத்துக்கு போய் அவர்கள் அதை எடிட் பண்ணி வெளியிடுற மாதிரியான விஷயமே கிடையாது. நேரடியாக மக்கள் தொடர்புல மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த அறிக்கை. இதை வந்து விஜய் அவர்கள் கேலி பண்ணி பேசுறாரு. நாங்கள் வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கு அறிக்கை விட்டுட்டு அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே அறிக்கை விட்டுட்டு அப்படி அது மாதிரியே seeman அவர்கள் அறிக்கை தொடர்ச்சியாக விட்டாலும் அவர் களத்துக்கு வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. நிச்சயமா அப்படி கிடையவே கிடையாது. தொடர்ச்சியா எல்லா பிரச்சனைகளுக்கும் மக்களை சந்தித்து நேரடியாக களத்தில் போராட்டங்களையும் செய்து சமூக வலைதளங்களும் அந்த பிரச்சனை குறித்து அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தான் seeman. இதை விஜய் அவர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஏன் விஜய் இப்படி சீமானை பத்தி பேசுறாரு?
அதாவது seeman அவர்களை பற்றி பேசினாதான் நம்மளை பற்றி 4 பேர் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
அதையும் தாண்டி சமீபத்தில் அந்த ஃபெஞ்சல் புயலில் பாதிப்படைந்த மக்களுக்கெல்லாம் எல்லா தலைவர்களும் களத்தில் போய் நின்று அவர்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதுலேயும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி களப்பணிகள் வந்து செய்தார்கள். அப்போ வந்து என்னன்னா விஜய் அவர்கள் நோக்கி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, எங்கப்பா புதுசாக வந்த விஜயை காணோம், நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொன்னவர் ஆளையே காணுமே அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போ அந்த விஷயத்தை வந்து மனசில் வச்சுட்டு தான் விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா, என்ன நீங்கள் களத்துக்கு வரலன்னு சொல்லி காட்டுறீங்கல்ல, உங்களை மாதிரி நான் களத்துக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு அதில் அரசியல் பண்ணுற அரசியல் தேவை கிடையாது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாராமா. ஆனால் இது எப்படி வந்து மக்கள் இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் பிரச்சனைகளை அறிக்கை மூலமாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறதோ இல்லை மக்களுக்கு வந்து இதை ஒரு பிரச்சனையாக முன்னெடுக்கிறதோ அப்படியும் கிடையாது, போராட்டங்களமாக மாற்றுறதும் கிடையாது. இல்லை நேரடியாக களத்துக்கு போய் அதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி பெறக்கூடிய ஒரு பிரச்சாரமாக மாற்றி அதன் மூலமாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. இது ரெண்டுமே இல்லாமல் நான் இதெல்லாம் வந்து பண்ண மாட்டேன், நேரடியாக வந்து நான் வந்து வந்தால் சிஎம்மாக தான் வருவேன், 2026 ஆட்சி மாற்றம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்ங்கிறதா இங்கே பல மக்களினுடைய நேரடியான கேள்வியாக இருக்குது விஜய் அவர்களுக்கு.
விஜய் இந்த மாதிரி பேசியிருக்கிறாருல்ல, நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுது?
ஏற்கனவே தாவேக்காவினுடைய முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் seeman குறித்து இப்படி பேசினதுக்காக seeman அவர்கள் ஆற்றிய எதிர்வினை மூலமாக தான் அரசியல்ல விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டார். குறிப்பா நாம் தமிழர் கட்சி கூட முதல்ல வந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க. இப்போ மாநாட்டில் இது மாதிரி பேசினதுக்கப்புறம் நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், விஜய்க்கு எங்களுக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு சொல்லி seeman அவர்கள் பிரித்து பேசிட்டாரு. கூடவே வந்து அடுத்தடுத்த பேட்டிகளில் கொள்கையே கிடையாது கூமுட்டன்னு சொல்லி விஜய் அவர்களை seeman அவர்கள் அம்பலப்படுத்தினார். இப்போ அந்த சூழல் தொடரக்கூடிய நிலையில எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே அதிமுகவும் விஜய் நமக்கு வேணாங்கன்னு சொல்லி அவங்க ஒதுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அதிமுகவை பற்றி மாநாட்டில் எதுவுமே பேசாமல் இருந்ததுக்கு அப்புறம் அதே விஜய் அவர்களே அதிமுகவை கூட நாங்கள் கூட்டணி கிடையாதுன்னு அறிக்கையை விட வச்சாங்க. அப்போ கிட்டத்தட்ட அதிமுகவுக்கும் அவருக்கான கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நமக்கு தெளிவாக புரியுது. அப்போ அதிமுக விலகி போயிட்டாங்க. seeman அவர்கள் முத முதலா இந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்குனதே நாம் தமிழர் கட்சி தான், அவர்களும் இப்போ விலகி நிற்கிறாங்க. அப்போ அரசியலில் யார் கூட சேர்றது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல தான் திருமாவர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்ளல, அவரையும் வந்து ஒதுக்கிட்டாங்க. அம்பேத்கர் கூட்டத்தில் திருமாவர்கள் புத்தகத்தை கொடுக்க விஜய் அவர்கள் வாங்க அப்படின்னு தான் முதல்ல இருந்துச்சு. அப்புறம் திருமாவர்கள் பேக் அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே இப்போ திருமாவும் கிடையாது, அதிமுக கிடையாது, நாம் தமிழும் கிடையாது இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ நேற்று நடந்த புத்தக வெளியீட்டால விஜய் அவர்கள் மறுபடியும் seeman அவர்களை சீண்டி பேசியிருக்காரு. இப்போ இனிமே என்ன நடக்கும் நம்ம பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினரும் seeman அவர்களும் நிச்சயமாக இதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள். அந்த எதிர்வினை அப்படிங்கிறது விஜய் அவர்கள் இனி அரசியல் மேடைகள் இல்லை, இனி எந்த பொது விழாக்கள்ல கூட வெளியே வந்து கலந்து கொள்ள முடியாத அளவிற்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எண்ணிலா
விஜய் ஏன் திருமாவை விமர்சனம் பண்ணாரு?
ரொம்ப நல்ல கேள்வி. அந்த கூட்டத்தோட முடிவுல திருமாவளவன் குறித்தும் விஜய் அவர்கள் அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. இப்படி சொல்லும்போது திமுகவினுடைய அழுத்தத்தின் காரணமாக திருமாவர்கள் இங்க வரல அப்படின்னு சொல்லி திருமாவுக்கு எதிராக தான் அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு. இதை திருமாவே அடுத்த நாள் மறுத்திருக்காரு அப்படி இல்லைன்னு சொல்லி. இருந்தாலும் விஜய் அவர்கள் அந்த இடத்துல அப்படி சொன்னது அப்படிங்கிறது ஒரு நம்பகத்தன்மையவே கெடுக்கிற விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க, மற்றும் விசிகவினர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களினுடைய தலைவர் இன்னொரு கட்சியினுடைய அழுத்தத்துல வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் என்னமோ வந்து ஒரு குறைந்த மதிப்புள்ள தலைவர் மாதிரி திருமாவை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. இதுவே வந்து அவரை மேலும் அரசியல் ரீதியாக அவரை பலகீனப்படுத்துதுங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு எந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து எங்கே சொல்லணும், எதை வந்து சொல்லாமல் கடந்து போகணும் அப்படிங்கிறதே விஜய் அவர்களுக்கு தெரியலன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்ல போனால் திருமா அவர்கள் திமுக அழுத்தத்துக்கு காரணமாக வரல அப்படிங்கிறத வெளியிருந்து சொல்லலாம். அந்த கூட்டத்துக்கு வராதவங்களோ இல்லை திமுகவுக்கு இல்லை விசிகாவுக்கு எதிரானவங்களோ வெளியிருந்து சொல்லலாம். அவர்கள் கூட இணைந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு அந்த இடத்துலயே அந்த கட்சியினுடைய தலைவர் குறித்து பேசுறதுங்கிறது எந்த மாதிரியான ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும்? நிச்சயமா திருமா அவர்கள் விஜய் அவர்கள் இன்னும் ஒரு கோபத்துக்கு தான் ஆளாயிருப்பாரு. மேலும் அவர் விஜய் மேல கூட நம்பகத்தன்மையை இழந்திருக்கும் அப்படின்னு தான் நம்ம இதுல புரிஞ்சுக்க முடியுது வெண்ணிலா.
இதற்கு திருமா என்ன சொல்லியிருந்தாரு?
இதற்கு திருமாவளவன் வந்து இந்த பையனுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இவர் சொல்றதை நம்பாதீங்கன்ற மாதிரி விஜய் அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க தப்பு. நான் வந்து யாரோட அழுத்தத்துக்கும் பயந்து பண்ணக்கூடியவன் கிடையாது, என்னை அப்படி வந்து கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய திறன் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லி நான் நிலையாக தான் இருக்கேன், நானாக தான் இந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல கூடுதல் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இந்த விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா சொன்ன பதில தான் நேற்று கூட்டத்திற்கு கலந்துக்கிறதுக்கு முன்னாடியும் திருமாவளவன் ஒரு ட்வீட்டை ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரலங்கிறத வச்சு நிறைய பேர் ஒரு தப்பான உள்ளர்த்தம் கற்பிக்கிறாங்க, திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் நான் வரலன்னு சொல்றாங்கன்னு சொல்லி விஜய் அவர்களினுடைய அந்த ஒரு பேச்சிற்கு அதுக்கு முன்னாடியே பதிலடி கொடுத்திருக்காரு. திருமாவோட அறிக்கையை விஜய் அவர்கள் படிச்சாரான்னு தெரியல, திருமா அவர்கள் அந்த கூட்டத்துக்கு ஏன் கலந்துக்கலன்னு சொல்லி கொடுத்த விளக்கத்தை அவர் பார்த்தாரான்னு தெரியல. மறுபடியும் அந்த கூட்டத்தில் போய் திருமா அவர்கள் திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் வரலன்னு சொல்லி பேசுறாரு. அப்போ திருமா அவர்களை எந்த அளவுக்கு கோவப்படுத்துன்னு பாருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு அறிக்கையை விட்டு திமுகவுக்கு பயந்து நான் வராம இல்லைன்னு சொல்லியிருக்காரு. மறுபடியும் அடுத்த நாள் அந்த கூட்டத்தில் போயிட்டு இல்ல இல்ல திமுக அழுத்தத்தின் காரணமாக தான் திருமா வரலன்னு சொன்னா அப்ப அந்த அறிக்கையை விட்டு திருமாவுக்கு என்ன மரியாதைன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்ப இதுல இன்னுமே வந்து திருமா அவர்கள் விஜய் அவர்கள் மீது கோபத்துல தான் இருக்காருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
விஜய் இது மாதிரி பண்றாரு, ஏன் சொல்லி கொடுக்க ஆள் இல்லையா?
நிச்சயமா அரசியல் களத்துல ஒரு முதிர்ந்த மூத்த அரசியல் தலைவர்கள் கூட இருந்து வழி நடத்தணும், அவர்களை ஏற்றுக்கொண்டு நடக்கணும். அதெல்லாம் விஜய் அவர்கள் செய்யற மாதிரி நமக்கு தெரியல. குறிப்பா சொல்ல போனா அரசியல் கட்சிகளா கூட்டணி வச்சாதான் சில பேர் சில விஷயங்கள் பகிர்ந்து கொள்வாங்க. இது எதுவுமே இல்லாம seeman அவர்கள் வந்து அந்த வட்டத்துக்கு வெளியே இருந்துகிட்டே தம்பிக்கு நான் நிறைய தடவை வந்து இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்களினுடைய அந்த முதல் மாநாட்டுக்கு நான் வந்து எல்லா தலைவர்களையும் அழைக்கலான்னு இருக்கேன்னு, நான் எல்லாரையும் கூப்பிடலான்னு இருக்கேன், நீங்களும் வாங்கன்னு சொல்லி seeman அவர்கள்ட்டே தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இதை seeman அவர்களே பேட்டிகள் சொல்லியிருக்காரு. அப்போ நான் தான் சொன்னேன், வேண்டாம், அது உனக்கு சரியா இருக்காது, நீ எங்க கூட சேர்ந்து வந்து நின்றுட்டேன்னா அது எங்களுக்கு ஒரு பெரிய இமேஜா இருக்குமே தவிர நீ அந்த இடத்துல சின்னதாயிருவ, அதனால நீ உன் தலைமையில் நடத்துன்னு சொல்லி கூட்டணின்ற விஷயத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு கூட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் விஜய் அவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்காரு seeman. அப்போ இவங்கள மாதிரி ஆளுங்களை நீங்க வேணும்னே நீங்க பகைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு யார் இருப்பா? கூட உங்களுக்கு நட்பா வந்தவங்களை நீங்க பகையாக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு வந்து அரசியல் ஆலோசனைகள் வந்து கிடைக்கும்? நீங்க காசு கொடுத்து வைக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போக தானே பார்ப்பாங்க, உங்களுக்கான வேலையை சரியா செய்ய மாட்டாங்க இல்லையா?
யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துதான் விஜய் இது மாதிரி பண்றாரா?
இப்போ இந்த கேள்வி விஜய் வீடியோ பார்த்தா உங்களுக்கு வந்திருக்கு இல்லையா? இது மாதிரி தமிழக மக்களுக்கும் பல பேருக்கு வந்திருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தலைவர் ஒரு மேடையில் பேசும் பொழுது அவர் பேசுறாரா இல்லை சொல்லி கொடுத்து பேசுறாரா அப்படிங்கிறது அவருடைய ஜஸ்டிஸ் மூலமா நமக்கு தெரிய வரும். இப்போ இதுல விஜய் அவர்கள் பேசும்போது நேரா பார்த்து பேசுறாரா, அப்படியே கீழே இருக்கிற பேப்பரை பார்த்து பேசுறாரா அப்படிங்கிறது நமக்கு அந்த கேமராலேயே தெரியும். இந்த கேமரா ஆங்கிளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஆங்கிள் வச்சிருப்பாங்க. விஜய் அவர்கள் நேரடியாக காட்டியிருக்க மாட்டாங்க. என்ன இப்படி வச்சிருக்காங்க நம்ம பார்க்கும்போது தெரியுது. அந்த டேபிளில் ஒரு A4 sheet வந்து வச்சு அதை பார்த்து படிக்கிறாங்க. அதாவது ஒரு டேட்டாவை பார்த்து பேசுறது, ஒரு சில தகவல்களை பார்த்து பேசுறதுங்கிறது தப்பு இல்லை. ஒரு சில ஆண்டுகளை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் அவங்க பார்த்து பேசினா தப்பு இல்லை. ஆனால் ஒரு தலைவரை கண்டிக்கும் போது திருமா அவர்கள் திமுகவின் அழுத்தம் காரணமாக வரவில்லை, இதை பார்த்து படிச்சாங்கன்னா அதை அவங்க கொள்கையை உள்வாங்கியிருக்காங்களா, இல்லை பார்த்து படிக்கிறாங்களா, இல்லை யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தது அப்படி ஒப்பிக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்போ இன்னொருத்தவங்க எழுதி கொடுத்தது நீங்கள் ஒப்பிக்கிறீங்கன்னா எழுதி கொடுத்தது யாரு? இப்போ உங்களுக்கான கட்சியினுடைய கொள்கையை நீங்கள் பேச வேண்டிய கருத்துக்களை உங்கள் கட்சிக்காரங்க நீங்களாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருந்தீங்கன்னா அதை இந்த அளவிற்கு நீங்கள் லைன் பை லைன் நீங்கள் பார்த்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது ஒரு முக்கியமான கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு தலைவர் கொடுத்த கண்டனமாக இருக்கட்டும், இதெல்லாம் கூட நீங்கள் பார்த்து படிக்கிறீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி எக்ஸிகியூஷன் ஒரு ஆக்டிங் மாதிரி தான் நடக்குதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. விஜயினுடைய செயல்பாடுகள் உணர்த்துவது என்ன அப்படின்னா தனித்துவமாக அவர் செயல்படலை, அவருக்கு பின்னாடி ஒருத்தங்க இயக்குறாங்கன்னா நமக்கு புரிய வருது. வெண்ணிலா,
முடிவா என்ன சொல்ல வரீங்க கோகுல்?
விஜய் அவர்களினுடைய நேற்று நடந்த அந்த ஸ்பீச்சை வந்து பொதுமக்களும் கேட்டிருப்பாங்க. அவருடைய கடந்து வந்த பாதை சிறிய பாதையாக இருந்தாலும் அதை தெளிவாக வெட்ட வெளிச்சமாக மக்கள் கவனிப்பாங்க. ஸோ வந்து அவருடைய பேச்சின் மூலமாகவே ஒரு நிலைப்புத்தன்மை இல்லாமல் விஜய் அவர்கள் ஒரு குழப்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்கிறது மக்களுக்கு புரிய வரும். ஸோ மக்கள் அடுத்தடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, தேர்தலில் எந்த மாதிரி அவருக்கு பதிலடி கொடுக்குறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் வெண்ணிலா. மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் கோகுல்.
நான் வெண்ணிலா.